அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அதாவது இரவு, நாம் இந்த துஆவை, இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகச்சிறந்த ஒரு dhikr. இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விடயத்திலும் நமக்கு வெற்றிகளை வழங்குகின்றான். நாம் கேட்டதை விட அல்லாஹ் பல மடங்காக நமக்கு திருப்பி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடியதாக இந்த திருநாமங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த திருநாமங்களாக இந்த திருநாமங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு திருநாமமும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடியதாக இருக்கின்றது. அதில் ஒரு திருநாமம் தான் யா ஃபத்தாஹ் என்று வரக்கூடிய திருநாமம். யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் என்று 100 தடவை ஓதுவோம். யா ஃபத்தாஹ் என்றால் வெற்றி அளிக்கக்கூடியவன் என்று பொருள்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். இந்த திருநாமத்தை ஓதி வெற்றியை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த திருநாமத்தை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நாம் எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை வழங்குவான். நாம் கேட்டதை விட அல்லாஹ் பல மடங்காக நமக்கு திருப்பி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திருநாமமாக யா ஃபத்தாஹ் என்ற இந்த திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே ஏராளமான திருநாமங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு திருநாமமும் ஒவ்வொரு விடயத்தை அல்லாஹினுடைய தன்மையை கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த யா ஃபத்தாஹ் என்ற திருநாமம் வெற்றியை அல்லாஹ்விடத்திலே வெற்றியை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. யா ஃபத்தாஹ் என்றால் வெற்றி அளிக்கக்கூடியவன் என்று பொருள்படக்கூடியதாக இருக்கின்றது. இதனை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம்.